வணக்கம். Seithi Thirattu வழங்குவது உங்கள் தாத்தா ராமசுப்பு.
முதலில் உலகச் செய்திகள்.
கரீபியன் கடல் பகுதியில் ஏற்பட்டுள்ள பதற்றம். யுஎஸ் எனப்படும் அமெரிக்கா வெனசுவேலா நாட்டிற்கு எதிரான தனது நிலைப்பாட்டை கடினமாக்கியுள்ளது. அக்டோபர் 24 அன்று USS Gerald R. Ford என்ற தனது அதிநவீன விமானம் தாங்கிக் கப்பலை கரீபியன் கடலுக்கு அனுப்பியுள்ளது. போதைப்பொருள் கடத்தல் படகுகளை இலக்கு வைப்பதாக கூறி அமெரிக்க இராணுவம் தனது 10வது தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் 6 பேர் கொல்லப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. வெனிசுலாவில் உள்ள போதைப்பொருள் உற்பத்தி இடங்கள் மீதும் தாக்குதல் நடத்த யுஎஸ் அதிபர் ட்ரம்ப் திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது அப்பகுதியில் இராணுவ பதட்டத்தை கணிசமாக உயர்த்தியுள்ளது. அமெரிக்கா மற்றும் கனடா இடையேயான வர்த்தக பிரச்சினை. கனடாவுடனான அனைத்து வர்த்தக பேச்சுவார்த்தைகளையும் உடனடியாக நிறுத்துவதாக யுஎஸ் அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதற்கு காரணம் கனடாவில் ஒளிபரப்பப்பட்ட ஒரு தொலைக்காட்சி விளம்பரம் ஆகும். அந்த விளம்பரத்தில் அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் ரொனால்ட் ரேகன் அவர்கள் வர்த்தக வரிகளை விமர்சிப்பதை போன்ற காட்சிகள் இடம்பெற்றிருந்தன. இந்த விளம்பரத்தால் கோபமடைந்த அதிபர் ட்ரம்ப் அக்டோபர் 24 அன்று பேச்சுவார்த்தைகளை முறித்துக் கொள்வதாக அறிவித்தார். இது இரு நட்பு நாடுகளிடையே திடீர் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய கிழக்கு பகுதியில் மீண்டும் அதிகரித்துள்ள பதற்றம். லெபனான் நாட்டின் தெற்கு பகுதியில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹெஸ்போல்லா அமைப்பின் மூத்த தளபதி ஒருவர் கொல்லப்பட்டார். இந்தச் சம்பவம் அக்டோபர் 24 அன்று நிகழ்ந்தது. கடந்த 2 நாட்களில் மட்டும் இஸ்ரேலிய விமானப்படை 18 முறை லெபனான் மீது தாக்குதல் நடத்தியுள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. இது சமீபத்திய நாட்களில் நடக்கும் தாக்குதல்களின் எண்ணிக்கையை விட மிக அதிகம். இந்த தாக்குதல் இஸ்ரேல் மற்றும் ஹெஸ்புல்லா இடையே ஒரு பெரிய அளவிலான மோதலுக்கான அச்சத்தை உருவாக்கியுள்ளது.
இனி இந்திய செய்திகள்.
ஆந்திர பிரதேசத்தில் நிகழ்ந்த கோரமான பேருந்து விபத்து. நேற்றிரவு, அதாவது அக்டோபர் 24 அன்று ஆந்திர பிரதேசம் கர்னூல் அருகே ஒரு துயரச் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. பெங்களூருவில் இருந்து ஹைதராபாத் நோக்கி சென்று கொண்டிருந்த ஒரு தனியார் சொகுசு பேருந்து ஒரு மோட்டார் பைக்கின் மீது மோதியுள்ளது. மோதியதில் அந்த பைக் பேருந்தின் அடியில் சிக்கிக் கொண்டது. பேருந்து நிற்காமல் பைக்கை சிறிது தூரம் இழுத்துச் சென்றதால் உராய்வின் காரணமாக பைக்கின் பெட்ரோல் டேங்க் வெடித்து பேருந்தில் தீப்பிடித்துள்ளது. கண் இமைக்கும் நேரத்தில் தீ மளமளவென பரவியது.
இந்த கோர விபத்தில் பேருந்தில் பயணம் செய்த பயணிகளில் சுமார் 12 முதல் 20 பேர் வரை உடல் கருகி உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பலர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்தச் சம்பவம் நாடு முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லியின் காற்று மாசும் புதிய தீர்வும். தேசிய தலைநகரான டெல்லி தற்போது மீண்டும் கடுமையான காற்று மாசால் திணறி வருகிறது. அங்கு காற்றின் தரம் மிகவும் மோசம் என்ற பிரிவில் நீடிக்கிறது. இந்தச் சூழ்நிலையை சமாளிக்க டெல்லி அரசாங்கம் ஒரு புதிய முயற்சியை கையில் எடுத்துள்ளது. அதுதான் கிளவுட் சீடிங் எனப்படும் செயற்கை மழை தொழில்நுட்பம். வரலாற்றிலேயே முதல் முறையாக டெல்லியில் செயற்கை மழையை வரவழைப்பதற்கான சோதனை ஓட்டம் அக்டோபர் 24 அன்று வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. புராரி பகுதியில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டது. IIT Kanpur நிபுணர்களின் உதவியுடன் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. வானிலை சாதகமாக இருந்தால் வரும் அக்டோபர் 29 அன்று டெல்லியின் முதல் செயற்கை மழை பொழியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது காற்று மாசைக் கட்டுப்படுத்தும் ஒரு முக்கிய நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. அசாம் மாநிலத்தில் எடுக்கப்பட்ட ஒரு முக்கிய வரலாற்று முடிவு. சுமார் 40 ஆண்டுகளுக்கும் மேலாக, அதாவது 4 தசாப்தங்களாக மூடி மறைக்கப்பட்ட ஒரு முக்கிய அறிக்கை தற்போது வெளிவரவிருக்கிறது. 1983ஆம் ஆண்டு அசாம் மாநிலத்தில் உள்ள நெல்லி என்ற இடத்தில் நடந்த கொடூரமான படுகொலை சம்பவங்கள் குறித்து விசாரிக்க திவாரி கமிஷன் என்ற ஒரு விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டது. அந்த ஆணையம் தனது அறிக்கையை அரசிடம் சமர்ப்பித்து பல ஆண்டுகள் ஆகியும் அது இன்று வரை சட்டசபையில் தாக்கல் செய்யப்படாமலேயே இருந்தது. இந்த நிலையில் அக்டோபர் 24 அன்று முதலமைச்சர் ஹிமந்தா பிஸ்வா சர்மா தலைமையிலான அசாம் அமைச்சரவை அந்த திவாரி கமிஷன் அறிக்கையை வரும் நவம்பர் மாதம் 25 அன்று சட்டசபையில் தாக்கல் செய்ய ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த அறிக்கையில் 2000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டது தொடர்பான உண்மைகள் இடம்பெற்றிருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது பல ஆண்டுகளாக மறைக்கப்பட்ட வரலாற்று உண்மைகளை வெளிக்கொண்டு வரும் ஒரு மிக முக்கிய அரசியல் நடவடிக்கையாகும்.
கடைசியாக தமிழகச் செய்திகள்.
தமிழகத்தை நோக்கி நகரும் புதிய புயல் சின்னம். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் நேற்று அக்டோபர் 24 அன்று வங்கக்கடலில் ஒரு புதிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது அடுத்த 24 மணி நேரத்தில் ஒரு தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம், அதாவது IMD, தெரிவித்துள்ளது. இது மேலும் வலுப்பெற்று அக்டோபர் 27 வாக்கில் ஒரு புயலாக மாறக்கூடும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது.
இதன் காரணமாக தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பெய்து வரும் கனமழையால் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பூண்டி நீர்த்தேக்கத்திற்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் நேற்று மாலை நிலவரப்படி நீர்த்தேக்கத்திலிருந்து 10,000 கன அடி உபரி நீர் கொசஸ்தலை ஆற்றில் திறக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஆற்றங்கரையோர கிராம மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழக சட்டசபையில் நடந்த காரசார விவாதம். தமிழக சட்டசபையின் கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் நேற்று அக்டோபர் 24 அன்று அவை நடவடிக்கைகளில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சமீபத்தில் கரூரில் நடந்த ஒரு கூட்ட நெரிசல் சம்பவத்தில் 41 பேர் உயிரிழந்தது குறித்து பிரதான எதிர்க்கட்சியான அஇஅதிமுக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தது. இந்தச் சம்பவம் குறித்து முதலமைச்சர் திரு எம்.கே. ஸ்டாலின் அவர்கள் அரசு எடுத்த நடவடிக்கைகள் மற்றும் மீட்புப் பணிகள் குறித்து விரிவான விளக்கம் அளித்தார். ஆனாலும் அரசின் விளக்கத்தை ஏற்க மறுத்த அஇஅதிமுக உறுப்பினர்கள் கூட்டத்திற்கு முறையான அனுமதி வழங்கப்பட்டதா என்றும் போதுமான பாதுகாப்பு குறைபாடுகளே விபத்திற்கு காரணம் என்றும் குற்றம் சாட்டி முழக்கங்களை எழுப்பினர். இதற்கு ஆளும் தரப்பில் இருந்து பதிலளிக்கப்பட்டது. தொடர்ந்து ஏற்பட்ட அமளியால் அரசின் பதிலில் திருப்தி அடையாத அஇஅதிமுக உறுப்பினர்கள் அவையில் இருந்து வெளிநடப்பு செய்தனர். இது நேற்று சட்டசபையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மீண்டும் சூடுபிடித்துள்ள மொழிக் கொள்கை விவாதம். தமிழகத்தில் இந்தி திணிப்பிற்கு எதிரான மனநிலை எப்போதும் இருந்து வரும் சூழலில் நேற்று அக்டோபர் 24 அன்று ஒரு புதிய செய்தி வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் விவாதத்தை கிளப்பியுள்ளது. தமிழகத்தில் இந்தி திரைப்படங்கள், இந்தி பாடல்கள் மற்றும் இந்தி விளம்பர பலகைகளை தடை செய்யும் வகையில் திராவிட மாடல் அரசாங்கம் ஒரு புதிய சட்ட மசோதாவை கொண்டு வர தீவிரமாக ஆலோசித்து வருவதாக சில தேசிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மொழி பிழைத்தால் இனம் பிழைக்கும் என்ற கருத்தை முன்வைத்து இந்த தடை மசோதாவை கொண்டு வர அரசு ஆலோசிப்பதாக அந்த செய்திகள் கூறுகின்றன. இந்தச் செய்தி வெளியானதிலிருந்து இது மாநிலத்தின் அரசியல் மற்றும் கலாச்சார தளங்களில் ஒரு முக்கிய விவாதப் பொருளாக மாறியுள்ளது.
இத்துடன் Seithi Thirattu நிறைவடைந்தது. நாளை சந்திக்கலாம் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.